வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவின் வங்கிக் கணக்கிலிருந்து 1 கோடி ரூபாய் கண்டுபிடிப்பு. சிறார்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீசாரால் கைது. ஒரே இரவில் 1411 பேர் உயிரிழப்பு. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. போலியான வேலைவாய்ப்பு மோசடிகள் குறித்து எச்சரிக்கை. இலங்கையில் ஆபத்தான நிபா வைரஸ் பரவும் அபாயம். சாமர சம்பத்திற்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். லஞ்சம் மற்றும் பணச்சலவை தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவின் வங்கிக் கணக்கிலிருந்து 1 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்றைய தினம் கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சதீஷ் கமகேவை செப்டம்பர் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பாக முன்னிலையான இரண்டு நபர்களான அவரது ஓட்டுநர் விஜயசிங்க மற்றும் அஷிதா என்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகியோரால் இந்த நிதி வைப்பு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் நேரடியாக சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவை என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் 16ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. குற்றத்துக்காக கைது செய்யப்படும் சிறார்களை நடத்துவது குறித்து அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்களை பிறப்பிக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி போலீசாரால் காவலில் எடுக்கப்பட்ட எந்தவொரு சிறாரையும் கைது செய்யப்பட்ட 6 மணி நேரத்திற்குள் அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களிடம் காண்பிக்க வேண்டும். நீதவானிடம் முன்னிலைப்படுத்துவதற்கு முன்பு அவர்களை பெற்றோரிடம் காட்ட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்ட நடைமுறையாக்க அமைப்பிற்குள் சிறுவர்களின் பாதுகாப்பு நடைமுறைகளை வலுப்படுத்துவதையும் சட்ட செயல்முறைகளின் போது சிறார்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதையும் இந்த உத்தரவு நோக்கமாக கொண்டுள்ளது. கந்தளாய் பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தளாய் ஆரிய வம்ச மாவட்ட பகுதியில் திருடப்பட்ட 2 எருமை மாடுகளை வைத்திருந்த குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 13ஆம் தேதி சேருநுவர பகுதியில் இருந்து திருடப்பட்ட எருமை மாடுகள் கந்தளாய் பகுதிக்கு கொண்டுவரப்பட்டு குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு விற்கப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் பின்னர் குறித்த நபர் அவற்றை தனது தோட்டத்தில் காட்டியிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒரு அரசு ஊழியர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எல்.எம். சஞ்சீவ பண்டாரவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்திய போதும் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் தஸ்னீம் பௌஷான் உத்தரவிட்டுள்ளார்.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியான குனார் மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:47 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1411ஆக அதிகரித்திருக்கிறது. மேலும் 3000 பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஞாயிறு இரவு நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே குனார் பகுதியை நேற்று மாலை மீண்டும் நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிக்கையின்படி நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 5.2ஆக பதிவாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே பகுதிகளில் நேற்றும் நில அதிர்வுகள் உணரப்பட்டன. குனார் மாகாணத்தின் பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் இஷானுல்லா எக்ஜான் ஊடகங்களிடம் பேசுகையில் இந்த புதிய நிலநடுக்கத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் மோசடியான வேலைவாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணினி அவசர தயார் நிலைக்குழு எச்சரித்துள்ளது. மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், ஆன்லைன் விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை குறிவைப்பது அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பதிவு கட்டணம் அல்லது வைப்பு தொகையை கோருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் மோசடி வலையில் விழுந்தவுடன் குறித்த பணத்தை இழக்க நேரிடும். தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் அல்லது சில சந்தர்ப்பங்களில் மனித கடத்தலுக்கு பலியாகும் அபாயம் உள்ளது என்றும் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது. வௌவால்களின் இயக்க முறைகளை கண்காணிப்பதற்கு வௌவால்களுக்கு GPS பொருத்துவதற்கான ஆராய்ச்சி திட்டத்தை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறை ஆரம்பித்துள்ளது. மனித ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய வைரஸ் நோய்களை பரப்பும் வௌவால்களின் அபாயத்தை மதிப்பிடுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதல் முறையாக நடத்தப்படும் இந்த ஆராய்ச்சியில் ஜெர்மனியில் உள்ள ரொபாட் கோச் நிறுவனம் பங்கேற்கிறது. மேலும் இலங்கை விஞ்ஞானிகள் குழு வௌவால்களை ஆய்வு செய்து வருகிறது. இலங்கையில் வௌவாலில் நிபா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டதன் காரணமாக இந்த ஆராய்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கொடிய நோய்க்கிருமி அண்டை நாடான இந்தியா மற்றும் பங்களாதேஷில் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்றுள்ளது. இறப்பு விகிதம் சுமார் 75% என ஆராய்ச்சி குழு தெரிவிக்கின்றது. இந்த திட்டத்தில் முன்னாள் முனைவர் பட்டப்படிப்பை மேற்கொண்ட ஷகான் ஸ்ரீவர்தன இலங்கை வௌவால்களில் உள்ள நிபா வைரஸ் மாறுபாடு இந்தியாவின் கேரளாவில் பரவும் நிபா வைரஸை போலவே மரபணு ரீதியாக ஒத்திருப்பதை கண்டறிந்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிரான 2 குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான வழக்குகளை ஜனவரி 23ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம உத்தரவிட்டுள்ளார். உவா மாகாண சபையின் பெயரில் அரச வங்கிகளில் வைத்திருந்த 6 நிலையான கணக்குகளை முதிர்ச்சிக்கு முன்னர் திரும்பப் பெற்றதன் மூலம் அரசாங்கத்திற்கு 1.73 மில்லியன் இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலேயே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிணையில் உள்ள சாமர சம்பத் தசாநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலையான பின்னர் ஆவணங்கள் தொடர்பான பகுப்பாய்வாளர் அறிக்கைகள் இன்னும் பெறப்படவில்லை என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆவணங்களை வரவழைக்க நினைவூட்டல் அனுப்ப உத்தரவிட்ட தலைமை நீதவான் முறைப்பாட்டாளர்களின் விசாரணையை ஜனவரி 23ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளார். சாமர சம்பத் தசாநாயக்க உவா மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தபோது மாகாணத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு பையை வழங்க வங்கியிடம் நிதியுதவி கோரியுள்ளார். ஆனால் இந்த 6 கணக்குகளையும் வேண்டுமென்றே மூடிய நிலையில் லஞ்ச ஊழல் சட்டத்தின் பிரிவு 70 கீழ் இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது.